இருக்குது. வேதத்திலேருந்து கிடைக்கிற பலன் என்னன்னு கேட்டால் அது பலவிதமாக இருக்குது. தர்ம, அர்த்த, காம, மோட்சம்னு 4 பலனும் கிடைக்கிறது. இதான் 4 சந்தி. 4 சந்தினா 4 விதமான இடத்துக்கு போகக்கூடியது. நடுவில் இந்த ஜங்ஷனுங்கிறது வேதம். ஸ்ருதி நகர ஸ்ருங்காட்டக ஜுஷா, ஸ்ருதி அப்படிங்கிறதே ஒரு நகரம், வேதம்ங்கிறது ஒரு டவுனாக வச்சுக்கோங்க. அதில் சிருங்காட்டகம்னா ஜங்ஷன். அந்த சிருங்காட்டகத்தில் ஜங்ஷனில் இப்போ எம்பெருமான் திருவேங்கடமுடையான் வந்து நிற்கிறான். வேதத்தில் நட்ட நடுவில் இருக்கான். வேதம் வந்து பல வழிக்கு போகிறதுக்கு வழி காமிக்கும். உனக்கு தர்மம் வேணுமா அதுக்கு வழி காமிக்கும், உனக்கு அர்த்தம் வேணுமா அதுக்கு வழி காமிக்கும், உனக்கு காமம் வேணுமா அதுக்கு வழி காமிக்கும், உனக்கு மோட்சம் வேணுமா அதுக்கு வழி காமிக்கும். 4 பக்கமும் வழி காமிக்கக்கூடியது. மொத்தம் 4 புருஷார்த்தங்கள் அப்படின்னு சொல்கிறா இல்லையா? 4 புருஷார்த்தங்களுக்கும் வழி காமிக்கிறபடினால வேதத்துக்கு நிகமம் ஆகமம் அப்படின்லாம் பெயர். கமம்னா போகிற வழின்னு அர்த்தம், போகிற வழியை காமிக்கிறது தான் இது உபாயமாக இருக்கான். அதனால தான் வேதத்துக்கு ஆகமம்னே பெயர். இப்படியாக தர்மார்த்த காம மோட்சங்கள் அப்படின்னு 4 விதமான பலன்கள் இருக்குச்ச. அந்த 4 விதமான பலனை தேடி 4 பேர் அப்படி அப்படி அந்தந்த பக்கம் அல்லாடின்னு இருக்கா. ஒருத்தர் இந்த பக்கம் போகிற, ஒருத்தர் அந்த பக்கம் போகிற, அப்படி போகிற அப்படி போகிற, ஏதாவது பலன் கிடைக்குமா பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஸ்ருதி நகரத்தில், வேதம்ங்கிற நகரத்தில் அவள் தேடின்னு இருக்கா. எங்கே எந்த பலன் கிடைக்கும், எங்கே தர்மம் கிடைக்கும், எங்கே அர்த்தம் கிடைக்கும், எங்கே காமம் கிடைக்கும் தேடின்னு இருக்கா. அப்போ அந்த நார்ச்சந்தியில் நடுவில் பகவான் வந்து நிற்கிறான். ஏன்னா வேதத்தில் மொத்தத்துக்கும் நடுவில் நிற்கிறவன் நான் தான், நடுநாயகமாக இருக்கக்கூடியவன் நான் தான், வேதத்தில் சகலத்துக்கும் பிரதிபாத்தியன் நான் தான், வேதத்தில் சகல கர்மங்களாலும் ஆராதிக்கப்படுபவன் நான் தான், வேதத்திலே சொன்ன சகல பலன்களையும் கொடுப்பவன் நான் தான். அதனால் நீங்கள் அங்கே இங்கே ஓடாதுங்க, இங்கே நான் வந்திருக்கேன், என்ன வேணுமோ என்கிட்ட கேளுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் வந்து நிற்கிறானாம். நார்ச்சந்தி நடுவில் திருவேங்கடமுடையார் வந்து நிற்கிறான். உடனே என்ன பண்ணுவா, அவர்கள் எல்லாரும் ஓடி வருவா. உடனே இப்போ இவங்கிட்ட கேட்டால் கிடச்சிடுமே, அதனால் யார் தர்மம் வேணும்னு கேட்டாரோ அப்போ அவர் போய் நான் வந்து இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அதனுடைய பலன் வேணும், அர்த்தம் வேணுங்கிறா நான் இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ணிருக்கேன், இந்த உபாயம் பண்ணிருக்கேன், எனக்கு அது பலன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்து ஒத்து ஒவ்வொரு பலனாக வந்து கேட்டுருக்கேன். அப்படி இருக்கச்சு அது நடுவில் ஒருத்தர் அவர் மோட்ச பக்கத்துலேருந்து வர்றார். அந்த பக்கம் மோட்ச பக்கத்துலேயும் வரவாள்லாம் மகர்ஷிகள் எல்லாம் எம்பெருமான் கிட்ட வந்து சொல்கிறா, அடியன் வந்து கர்மயோகம் ஞான யோகம் எல்லாம் ஆயிடுத்து, இப்போ பக்தி யோகம் அப்படின்னு மூணாவது பண்ணிட்டு இருக்கேன், இது தொடர்ந்து நடக்கணும், எம்பெருமான் தான் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அனுகிரகத்தை வாங்கிட்டு போறா. இன்னொருத்தர் இருந்தால் நான் கர்மயோகம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன், நான் இப்போ தான் வந்திருக்கேன், நான் ஒரு மாதம் தான் ஆறுது கர்மயோகம் ஆரம்பிச்சிருக்கேன், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது, அப்படி எனக்கு ஞான யோகம் பக்தி யோகம் எல்லாம் நன்னா நடக்கும்படி எம்பெருமான் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி கேட்டுன்னு போகிறார். இன்னொருத்தர் பக்தி யோகம் முடியக்கூடிய தருவாயில் இருக்குது, எம்பெருமானே அந்திம ஸ்மிருதியை கொடுத்து என்னை கூட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எம்பெருமான்ட்ட இதை கேட்குறார். இந்த 4 சந்தியில் நாலாவது அந்த மோட்சங்கிறது, நாலாவது வழி, தர்ம வழி, அர்த்த வழி, காம வழி, மோட்ச வழி. இந்த நாலாவது வழி மோட்சங்கிற வழி. அந்த வழியில் இருக்கிறவாள்லாம் எம்பெருமான் இங்கே வந்து நிற்கிறத பார்த்தா அவனை போய் வந்து பிரார்த்திச்சு தங்களுக்கு இனிமேல் மோட்சம் வேணும் அப்படிங்கிறத ஸ்திரப்படுத்திக்கிறார். அப்படி அவர்கள்லாம் பண்ணிருக்கும்போது அதில் ஒருத்தர் நடுவில் அவன் வந்துட்டு இருக்கும்போது பரம தரித்திரராக இருக்கார். கர்மயோகம் ஞானயோகம் பக்தி யோகங்கள்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் கையில் ஏதோ வச்சுருக்க, எல்லாரும் கையில் ஏதோ கொண்டு வரா. என்ன கேட்டால் கர்மயோகத்தை கொண்டு வரா. பெருமாள் வந்திருக்காருன்னா அவருக்கு சமர்ப்பிக்கணும் இல்லையோ, அதனால் கர்மயோகத்தை கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறா, பக்தி யோகத்தை கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறா. அதுதான் உபகாரம் அவளுக்கு. எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கிற உபகாரம் அப்படிங்கிறது நம்ம தட்டில் பழங்கள்லாம் சமர்ப்பிக்கிற மாதிரியாக வாக்குனாலே உபகாரங்கள் சமர்ப்பிக்கிறோம் இல்லையோ. நம்ம வேத பாராயணம் சொல்கிறோம், திவ்ய பிரபந்த பாராயணங்கள்லாம் சொல்கிறோம். இந்த மாதிரி வாக்குனாலே மனசுனாலே சரீரத்தினாலே என்னென்ன உபகாரம் இருக்கோ எல்லாத்தையும் சமர்ப்பிக்கிறோம் இல்லையோ. இவர்கள் என்னமோ உபகாரம், இன்னும் இவன் ஒருத்தன் என்னமோ ஒரு உபகாரம் கொண்டு வந்திருக்கான், அது மூடி வச்சிருக்கான். ஒரு தட்டு இருக்குது, தட்டு நிறையா இருக்குது, மேலே மூடி வச்சிருக்கான், உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியல. அவன் அப்படி கொடியில் வரா, அவன் தரித்திரன். இவாளை மாதிரி கர்மயோகம் ஞானயோகங்கள்லாம் கொண்டு வரல, ஏதோ சாதாரணமாக ஏதோ கொண்டு வந்திருக்கு. உடனே திருவேங்கடமுடையான் என்ன பண்ணுறாராம், கிடு கிடுன்னு வேகமாக அவன் இருக்கிற இடத்துக்கு இவன் போகிறார். எல்லாரும் தன் இடத்துக்கு வரட்டும்னு காத்துன்னு இருக்கிறவர் அவன் அப்படி வரான், முடியாமல் வரான்னு வச்சுக்கோங்க, தள்ளாமையினால இருக்கான், நடக்கவும் முடியாமல் இருந்துட்டு இருக்கான், கர்மயோகம் ஞானயோகங்கள்லாம் எதுவும் செய்கிறவனா இல்லை, அவன் ஏதோ கொண்டு வரான்னு உடனே எம்பெருமான் வேகமாக வேடி போகிறாராம். அப்படி அவன் என்ன வச்சிருக்கான் தட்டு நிறையானா அபராதங்களை வச்சிருக்கான். அதை ஏன் மூடி இருக்கான்னா பரநியாசத்தினாலே மூடிட்டானான். சரணாகதின்னு ஒன்று சொல்லி இவன் பண்ண அபராதங்களை எல்லாம் மூடி மறைச்சின்னு வந்திருக்கான். இவன் என்ன பண்ணுறான் கேட்டால், இவன் தான் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லையே, அவன் ஆற்றுல என்ன இருக்குன்னு பார்த்தான், நிறைய அபராதங்கள் தான் இருக்குது, அந்த அபராதத்தெல்லாம் கொண்டு வந்தான். ஆனால் இது வந்தால் எம்பெருமான் முகம் காமிக்க மாட்டாரேங்கிறதுக்காக அதை மூடினான். அதுக்கு தான் பரநியாசம். மேலே பார்த்தா சரணாகதி, திருவேங்கடமுடையான் திருவடிகளே சரணம், அகலையில்லே நிறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா, நிகரில் புகழாய் உலகம் ஒன்றுடையாய் என்னை ஆழ்வானே, நிகரிலமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழ் ஒன்று இல்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்.